யோசேப்புக்கு கர்த்தர் ஒரு ட்ரீம் கொடுத்தார். ட்ரீம் தான் நமக்கு ஃபோக்கஸ் தருகிறது. ஒரு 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 காரியத்தின் மேல் ஒரு பேஷன், ஒரு விஷன் மேல ஒரு பேஷன் உள்ளவர்களா இருந்தாதான் நம்ம அதை நோக்கி ஓடத்தக்க மோட்டிவேஷன், ஃபோக்கஸ் நமக்கு தரப்படுகிறது. கனவு காணுகிறவங்களை சிலர் பகைக்க தான் செய்வாங்க. கனவுள்ளவர்களை சிலர் வெறுக்க தான் செய்வார்கள். ஆமென். ஆனா உங்க கனவை மட்டும் நீங்க விடாம இருந்தா பகைச்சவங்க முன்னாடி கர்த்தர் உங்களை உயரத்தில் வைப்பார். இங்கிலீஷ்ல ஒருத்தர் இப்படி சொன்னாரு, Don't criticize a dreamer because one day you may have to apologize to him. கனவு காணுகிறவனை, கனவுனா சொப்பனம் இல்ல, வாழ்க்கை கனவை காணுகிறவனை ரொம்ப நீங்க பண்ணக்கூடாதான். ஏன்னா ஒரு நாள் அவன் கனவை நிறைவேற்றும் போது நீங்கள் அவனுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டி வரும். அந்த அளவிற்கு கனவுள்ளவனை கர்த்தர் உயர்த்துவார். ஜோசப்க்கு ஒரு ட்ரீம் இருந்தது. தன்னுடைய விஷன், தன்னுடைய வாழ்க்கையின் முதல் கட்டத்தில் he was a man with a dream. ரெண்டாவது கட்டம் வரும்போது நம்ம வாசித்தோம், ஒரு சீசன் ஆஃப் ஸ்லேவரி, ஒரு அடிமைத்தனத்தின் நேரமாய் யோசேப்பின் வாழ்க்கை மாறிவிட்டது. Great dreamer becomes to disaster. எவ்வளவு பெரிய கனவோடு உன்னத நோக்கத்தோடு புறப்பட்ட பிரயாணம் இப்பொழுது ஒரு கஷ்ட சூழ்நிலைக்கு வந்து போத்திஃபார் வீட்டில் ஒரு அடிமையாக இருக்கின்றான். சீசன் மாறுது, சீசன் மாறுது. நான் மீண்டும் சொல்றேன், அதுக்கு நீங்க ஆமேன்னு சொல்லலாம். சீசன் மாறினாலும் என் தேவன் மாறவே மாட்டார். ஒரு மரம் இருக்கு, அதற்கு இலை உதிர்கின்றன, அதில் கனிகள் இல்லை, அதில் பழங்கள் இல்லை. எது அதில் இல்லைனாலும் நான் சொல்றேன், சீசன் தான் மாறி இருக்கு, தேவன் மாறவே இல்ல. ஜோசப் வாழ்க்கையில பாருங்க, 39ஆம் அதிகாரத்தின் 2-3 வசனத்தில் இப்படி சொல்றார், The Lord was with Joseph and he was a successful man and his master Potiphar saw that the Lord was with him. Amen. இப்படி சொல்றேன், நீங்க கவனிக்கணும். கஷ்ட காலத்தில் யோசேப்புக்கு தேவன் கூட இருக்கிறாரா இல்லையா என்பது தெரியுமா தெரியாதா என்று அங்கே தெரியவில்லை. ஆனா தான் வேலை செய்கிற போத்திஃபாருக்கு கர்த்தர் அவன் கூட இருப்பதை தெரிகிறது. அதை பைபிள் ரெக்கார்ட் பண்ணுகிறது. Master Potiphar saw that the Lord was with Joseph. உங்களை பார்த்து இப்படி சொல்ற, நீங்க கஷ்டத்துல போகும்போது ஆண்டவரே அவர் என் கூட இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல, அது உங்களுக்கு தெரியல, ஆனா உங்களை பார்க்கலவுக்கு தெரியும், தெரிய வைப்பாரு. கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார். துன்பத்தில் அவர் துணையாளர், கஷ்டத்தில் அவர் உங்க கூட இருப்பாரு. The Lord was with Joseph. The master saw, Potiphar saw, Potiphar கண்டான், கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தான். ஆமென். இந்த போத்திஃபார் வீட்டில் இருக்கும்போது இந்த இரண்டாவது கட்டமாகிய யோசேப்பின் வாழ்க்கையில வார்த்தை இல்லை, பலவர்ண அங்கி இல்லை, அப்பாவின் அன்பு இல்லை, தீர்க்க தரிசனம் இல்லை, பிரசங்கங்கள் இல்லை, உற்சாகப்படுத்த வார்த்தைகள் இல்லை. ஆனா ஒன்று மட்டும் அங்கே பைபிள் சொல்லுகிறது, இது எதுவும் யோசேப்புக்கு இல்லை. ஆனா யோசேப்பினுடைய எஜமானனே சொல்லுகிறார், கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். உங்களை பார்த்து நீங்க என்ன கஷ்டப்பாதையில போறீங்களோ தெரியாது, கர்த்தர் உங்க கூடவே இருக்கிறார். ஆமென்.
அங்க யோசேப்பு தேவனை பார்த்தார் என்றும் பார்த்து பேசினார் என்றெல்லாம் அங்க இல்லைனாலும், மாஸ்டர் ஒரு புறஜாதி எஜமானன் சொல்லுகிறான், கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தான். கிழிந்து போன கந்தையாகிய அடிமையின் வஸ்திரத்தை தரித்து கொண்டு கர்த்தர் நம்ம கூட இருக்காரா இல்லையா என்று தெரியாத போதும் கனவு பெற்று தொடங்கின ஜோசப்புகளை உங்களை பார்த்து சொல்றேன், இந்த கஷ்டம் உங்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் நான் சொல்றேன், கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறாரு. சீசன் மாறினாலும் என் தேவன் மாற மாட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்களேன். ஹல்லேலூயா. பாஸ்டர், வேலை இழந்துட்டேன், குடும்பம் எனக்கு கஷ்டமாயிடுச்சு, மரண பள்ளத்தாக்குல போறேன், எல்லாரும் என்னை கைவிட்ட மாதிரி ஃபீல் பண்றேன், ஏன் கடவுளே என்னை கைவிட்ட மாதிரி நான் நினைக்கிறேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், இதெல்லாம் உங்கள் இதயத்தின் நினைப்பாக இருந்தாலும் உண்மை என்னவென்றால் கர்த்தர் உங்களை கைவிடவே இல்லை. அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். உங்களை அவர் காத்துக்கொள்வார், உங்களோடு கூட இருப்பார். ஆமென். ஜனங்க உங்களை பத்தி என்ன சொல்றாங்க என்ன செய்யறாங்க என்பதை கண்டு அஞ்சுகிறவரல்ல என் தேவன். அவர் சிங்காசனத்திலிருந்து நகைக்கிறவர். நீங்க கலங்கும் போது அவர் கலங்குவதில்லை. நாம் பயப்படும் போது அவர் பயப்படுவதில்லை. நீங்க தத்தளிக்கும் போது அவர் தத்தளிப்பதில்லை. அவர் சிங்காசனம் உறுதியானது. அவர் உங்களுக்கு அடைக்கலம், உங்களுக்கு கோட்டை, ஆபத்து காலத்தில் உங்களுக்கு ஒரு அனுகூலமான துணையாய் கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஆமென். ஹல்லேலூயா.